வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த சீசனில் செய்கிற மாதிரி சப்பாத்திக்கு ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்குமே சேர்த்து சாப்பிடலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ப்ரெஷர் குக் பண்ணாதீங்க உருளைக்கிழங்கை. அப்படியே நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணாலும் ஒரு விசில் தான் விட்டு எடுக்கணும். சில உருளைக்கிழங்கு ஒரு விசிலே குழஞ்சிரும். நான் அதனால் பத்து நிமிஷம் வேக போட்டு எடுத்துக்கிறேன். நான் வேக போட்டு எடுத்து தோல் உரித்து உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே நறுக்கணும். நான் ஒரு கப்பு போல் வெங்காயம், தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கிய வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு மிளகு, இது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் நாம் வேறு எதுவும் தேங்காய், முந்திரி இந்த மாதிரி வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ப்ளெயினாக செய்ய போகிறோம். இப்போ வாணலி சூடு பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேருங்க. ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை, வேறு எதுவும் தேவையில்லை. பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருங்க. பச்சை மிளகாவை எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கும் போது அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இந்த ரெசிபிக்கு ஒரு நல்ல மணம் கொடுக்கும். பச்சை மிளகாய் வதக்கின பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு பாதி அளவுக்கு வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் நாம் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பட்டாணி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா நம்ம இதில் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இந்த கிரேவியே நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இது கூட தக்காளி, நான் ஒரு மூணு தக்காளி போல் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். தக்காளியும் சேர்த்துருங்க. நீங்கள் தக்காளி அரைச்சி சேர்க்கணும் அப்படின்னா கூட உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து வதக்கிடுங்க. தக்காளி ஒரு பாதி வதங்கினா போதும். பச்சை பட்டாணி ஒரு அரை கப்பு போல் எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணியும் இந்த தக்காளி இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம வதக்கும் போது இன்னும் நல்லாவே வதங்கிடும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்றேன். சேர்த்து இந்த தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நாம் வதக்கிடலாம். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடணும். நான் உருளைக்கிழங்கை உப்பு சேர்த்து அவிக்கலை, அதனால் நான் எல்லாத்துக்குமே இதில் உப்பு சேர்த்துட்றேன். இப்போ நாம் அவிச்சு நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கிளறும் போது குழையாது. அந்த மாதிரி பதத்தில் நீங்கள் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துடணும். நம்ம எப்படி வறுவலுக்கெல்லாம் நம்ம அவிச்சு தோல் உரிப்போம், அந்த பதத்தில் தான் உருளைக்கிழங்கு இருக்கணும். இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா வதக்குங்க. உருளைக்கிழங்குல அந்த மசாலாவுடைய ஃப்ளேவரும் உப்பு எல்லாமே ஏறணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, நான் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்க்குறேன். இது நம்ம கிரேவி சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக செய்கிறோம், அதனால் நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது.
அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலாக்க சேர்த்துட்றேன். சேர்த்து இதை மூடி போட்டுருங்க. சும்மா ஒரு நாலஞ்சு நிமிஷம் மிதமான தீயில அப்படியே விட்டிங்கன்னா போதும். நமக்கு சுவையான ஆலு மட்டர், அதாவது உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் நம்ம இது திக்னஸ் ஆகணும், இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும், இல்லை கடலை மாவு கரைச்சி ஊற்றணுமா, தேங்காய் அரைச்சி எதுவுமே தேவைப்படாதுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே கொத்தமல்லி தூவி நீங்கள் இறக்கிடலாம். கரெக்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சு. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கியாச்சு. இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் ஒரு இறக்கி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அதோடைய கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லாவே வந்துடும். இது சப்பாத்தி பூரி கூட அல்டிமேட் காம்போவாக இருக்கும். அதே மாதிரி ரசம் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி பருப்பு சாதம், இந்த மாதிரி காரம் குறைவாக இருக்கிற சாதத்துக்கும் இது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.